Welcome to Sakthi kitchen. இன்றைக்கி நாம் வெண்பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அரிசி நான் இப்போ காட்டுறேன்.
இந்த கிளாஸில் அரை கிளாஸ் அரிசி போட்டுக்கிறேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் சிறுபருப்பு போட்டுக்கிறேன். இது மூணு பேர் சாப்பிட்லாம். இதை நம்ம இப்போ ஊற வச்சுட்டு வந்துடலாம். இப்போது தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் இது ஊறணும்.
இப்போது பொங்கலுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. பொங்கலுக்கு தேவையான அரிசியும் பருப்பும் எந்த கிளாஸில் அளந்தோமோ அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ரெண்டு கப்பு தான் தேவைப்படும். இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இப்போது மிளகு ஜீரகம் நான் இடிக்கிற கல்லால் நுணுக்கி வச்சுருக்கேன். நுணுக்கி வச்சா தான் நல்லா வாசனையாக இருக்கும். பொங்கலுக்கு தேவையான நெய் ரெண்டு டீஸ்பூன் நெய், அந்த முந்திரி பருப்பு அதெல்லாம் தாளிக்கிறதுக்காக.
அரிசி இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம பொங்கல் செய்யலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகணும். பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாயிருச்சு. முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வதங்கிடுச்சு. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நுணுக்கி வச்ச மிளகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிக்கலாம். ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் இருக்கணும், ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ இதோட கட் பண்ணி வச்ச இஞ்சி இதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதோட ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இதோட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூ கொதிச்சு வரணும். ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கணும், அப்போ தான் சீக்கிரம் கொதிச்சு வரும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம அதோட அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வெந்து வரணும். பொங்கல் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்க, தண்ணிலாம் சுண்டிருச்சு. நல்லா பொங்கல் வெந்து வந்துருச்சு. இதோட நம்ம வச்சிருக்க பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கலாம். மேலே சும்மா ஒரு கரண்டி நெய் வாசனைக்கு போட்டுக்கலாம். சுவையான பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். சுவையான பொங்கல் ரெடி ஆயிருச்சு. அது காம்பினேஷனாக நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம், இதோட வடை வச்சும் சாப்பிட்லாம். நான் இப்போ வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.